மாட்டிறைச்சி விற்பனைக்கு எதிரான மத்திய அரசின் சர்வாதிகார போக்கினை கண்டித்து நடக்கிற இப்பார் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒன்றை சொல்லும், ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு வேறொன்றை செய்யும். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இவர்கள் சொன்னார்கள், நாடு அதன் வளர்ச்சி என்றார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு மாடு அதன் இறைச்சி என்கிறார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கருப்பணத்தை மீட்டெடுப்போம், கருப்பணத்தை மீட்டெடுத்து ஒவ்வொரு இந்திய குடிமகனின் வங்கி கணக்கிலும் தலா பதினஞ்சு லட்சம் வீதம் செலுத்துவோம் என்றார்கள். காலம் கடந்தது. ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு ஆறு மாதங்கள் கழித்த பிறகு பாஜகவின் தேசிய தலைவர் அமித்ஷாவிடத்திலே அந்த கருப்பண மீட்பு குறித்து கேட்கிற போது அது எலெக்ஷன் ஜூம்லா, தேர்தலுக்காக சொல்லப்பட்ட தந்திரம், அந்த கருப்பணம் மீட்டெடுப்பது சாத்தியமில்லை என்று மக்களுக்கே தெரியும் என்றார். அப்புறம் கருப்பணத்தை மீட்டெடுக்காது என்ன கொண்டாந்து தந்தார்கள் மக்களுக்கு? கங்கை நீரை கொண்டாந்து தந்தார்கள். கங்கை நீரை வாங்கி தலையில் தேய்த்துக் கொள்ளுங்கள். எந்த கங்கை நீரை? ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி செலவு செய்து கங்கையை சுத்தப்படுத்த வேண்டும் என்கிற அளவுக்கு அசுத்தமாக இருக்கிற கங்கையை கங்கையை சுத்தப்படுத்தாது விட்டால் இந்தியா முழுக்க புற்றுநோய் பரவக்கூடும் என்று ஆய்வுகள் எச்சரிக்கை அளவுக்கு அந்த அளவுக்கு அசுத்தமாக இருக்கிற கங்கை தண்ணீரை கொடுத்து உங்கள் தலையிலே தேய்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்த பாவம் போகட்டும்னா. நாங்களடா பாவம் பண்ணும் என்று கேட்டால் நீ பாஜகவுக்கு வாக்கு செலுத்துவதே மிகப்பெரிய பாவம் தானே என்பதை சொல்லாமல் சொல்றான். அந்த பாரதிய ஜனதா இன்றைக்கு மாட்டு இறைச்சிக்கு தடை விதிக்கிறது. இவன் சொல்கிற காரணம், மாட்டை நாங்கள் தெய்வமாக பார்க்கிறோம், கடவுளாக வணங்குறோம். வணங்கிட்டு போ, ஒன்னும் சிக்கல் இல்ல. எங்களையும் தெய்வமாக கடவுளாக ஏன் பார்க்க சொல்ற? அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கு, தங்கச்சியா பார்க்கலாம், பார்த்துட்டு போ. என்னையும் தங்கச்சியா பார்க்க சொல்லாத, எங்களையும் பார்க்க சொல்ற. நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களுக்கு உணவு இல்லை, தனியொரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்துவோம் என்று முழங்கினான் பாரதி. ஆனா கோடிக்கணக்கான மக்களுக்கு உணவு இல்லை, ஊட்டச்சத்து மிகுந்த குறைபாடு இருக்குது, ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது. அப்ப மலிவிலை இறைச்சியா இருப்பது இந்த மாட்டு இறைச்சி தான். அந்த மாட்டு இறைச்சியை உண்ணுவதில் உனக்கு என்ன சிக்கல் இருக்குது? மாட்டு இறைச்சி அதை மாட்டு இறைச்சி விற்க கூடாது என்றால் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்த நிறுவனத்தை தடை செய்வியா? வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்த நிறுவனம் பூரா முஸ்லீம் பேர்ல, முஸ்லீம் இஸ்லாமிய பேர்கள்ல, அரபு பேர்ல வச்சிருக்கான். ஏன்? அப்பதான் அரபு நாட்டுல அவன் வர்த்தகம் செய்ய முடியும், வியாபாரம் செய்ய முடியும். அவன் இந்து பேர்ல வச்சான்னா அந்த நாட்டுல வாங்க மாட்டான். அப்ப அரபு பேர்ல வச்சுட்டு அங்க விற்கிறது எப்படி? ஆண்டுக்கு அறுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு விற்கிறான். அந்த அறுபத்தி ஐயாயிரம் கோடிக்கு வித்ததுல ரெண்டரை கோடி பாஜக தேர்தலுக்கு நன்கொடையா கமிஷன் வாங்கிட்டான். அந்த கமிஷனுக்கு வாங்கிட்டு போட்ட மேடையில பாஜக பாசும் பசுவதை பசுவதை அனுமதிக்க முடியாது, பசுக்களை பாதுகாக்கணும். அவ்வளவு பேசுகிற பாஜக அவ்வளவு பேசுதே இந்த பாஜகவின் புனிதர்கள். இவங்க கேட்கிறாங்களே, நீங்க ஏன் மாட்டுக்கறி சாப்பிடுறீங்க, நாய்க்கறி சாப்பிட வேண்டியதானே? நேபாளத்தை நாய்க்கறி சாப்பிடுறான், நேபாளம் போனா நாங்க நாய்க்கறி சாப்பிடுவோம். இப்ப என்ன, நாங்க ஏன் மாட்டுக்கறி சாப்பிடுற, நீ நாய்க்கறி சாப்பிடுறேன்னு கேட்கிற. நாங்க திரும்ப கேட்கிறோம், நீங்க ஏன் முருங்கைக்கீரை சாப்பிடுற, அரளி விதையை சாப்பிட்டு சாக வேண்டியதானே? என்ன சிக்கல் உங்களுக்கு? என்ன சிக்கல்? நாட்டுல பிரச்சனைக்கா பஞ்சம், கோடிக்கணக்கான பிரச்சனை இருக்குது. அறுபது ஆண்டுகள சுதந்திரம் இந்தியா, ஆனாலும் இன்றைக்கு வரைக்கும் கல்வி, மருத்துவம், தண்ணீர் பெறல. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி நடக்குது. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில நாலு ஒன்றுக்கு அறுபதாயிரம் லிட்டர் தண்ணீரை செலவு பண்றான் ஒரு நாளைக்கு அந்த மைதானத்துல. ஆனா இந்திய கிராமங்கள்ல வசிக்கிற மக்கள்ல நாலுல ஒரு மக்கள், நாலுல ஒருத்தன் தண்ணி எடுப்பதற்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் ஒரு மணி நேரம் நடந்து போறான் தண்ணிக்கு. இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள் தண்ணி பஞ்சம், குடி தண்ணிக்கு பஞ்சம். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல தான் தண்ணி பஞ்சம் வரும் என்று அப்துல் கலாம் சொல்றாரு. ஆனா இந்த ஆண்டே தண்ணி பஞ்சம் வந்து விட்டது. தமிழகம் மட்டும் இல்லாது இந்தியா முழுக்க அந்த தண்ணீர் பஞ்சத்துல மாடுகள் மடிந்தது, தண்ணி தண்ணி இல்லாம. அப்படி மடிந்த போது தண்ணி இல்லாம மாடு சாகலே, அந்த மாட்டுக்கு தண்ணி வைப்போம் என்று இந்த பாஜக போய் தண்ணி வச்சிருந்தான்னா நீ சரியான ஆளு. ஆனா அதை விட்டுட்டு மாட்டுக்கறி திங்காத, அதை திங்காத, என்னதான் உங்களுக்கு வேட்டில வேலை நாட்டுல? என்னதான் வேலை? மக்களை பத்தி எந்த பத்தி கவலைப்பட்டீங்க நீங்க? அரசு, மத்திய அரசு, பாஜக அரசு இந்த மண்ணையும் மக்களையும் காலி செய்கிற அத்தனை வேலையும் செய்யுது. உண்மையிலே இந்த நாடு நாடா இருக்குதா? நம் பாட்டன் வள்ளுவன் பாடுறான், நாடு என்பது நாடா வளர்த்தனே நாடே வளர்ந்த நாடுங்கிறான். ஒரு நாடு அந்நியத்துல கையேந்தாது தனது பொருளாதாரத்தை சிறந்து விளங்கினால்தான் அது ஒரு நாடு. அந்நியத்துல கையேந்துகிற நாடு அது நாடே அல்லங்கிறான். ஆனா ஐயா மோடி இந்தியாவில் இருக்கிற இருபது கோடி இளைஞர்களை விலை பேசி ஒவ்வொரு நாடா போய் என் நாட்டுக்கு வாங்க, என் நாட்டுக்கு வாங்க, அந்நிய முதலீடு செய்யுங்க, அப்ப முதலீடு செஞ்சு வருமானத்தை கொண்டு போங்கன்னு கூப்பிடுறார். அப்போ இவ்வளவு பெரிய நாட்டுல சிக்கலுக்கா வழியில, பிரச்சனைக்கா வழியில என்ன பண்றான்? மக்களை திசை திருப்புவது, மாற்றிறைச்சி தடை விதித்து விட்டு மக்களை முழுக்க அந்த பக்கம் தள்ளிட்டு அந்த பக்கம் என்ன பண்றான்? பாரம்பரியமா இருக்கிற பயிர்களை சாகடித்து விட்டு மரபணு மாற்ற பயிர்களுக்கு அனுமதி தர்றான். இப்ப மரபணு மாற்ற கடுகு வருது. அந்த மரபணு மாற்ற கடுகுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டா ஒவ்வொரு பயிரா வரும். அப்படி ஒவ்வொரு பயிர் வந்து விட்டால் இங்க இருக்கிற உணவுப் பொருட்கள் முழுக்க நம் கையை விட்டு பன்னாட்டு முதலிடத்துல முழுமையாக போய் சேர்ந்துரும். எப்படி அறிஞர் சொல்றாங்க, ஒரு தேசத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் கச்சா எண்ணெய் இருந்தா கச்சா எண்ணெயை பிடிச்சா கட்டுப்படுத்திடலாம். ஆனா உணவுப் பொருட்களை கை கொண்டு விட்டால் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களையும் உலக மக்களையும் கைப்பற்றிவிட முடியும் என்று ஹென்றி கிசிஞ்சர் என்ற அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலராக இருந்த ஒருத்தர் சொல்றாரு. அப்ப திட்டமிட்டு இந்த நாட்டில் இருக்கிற நாட்டை கூறு போட்டு விற்கிற வேலைக்கு இடையூறா இருப்பதற்கு, மக்களை திசை திருப்பதற்கு இந்த வேலையை பார்க்கிறேன். நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, மாட்டுக்கறி திங்கக்கூடாது, மாட்டுக்கறி திங்க இந்துவே இல்லைன்னு நீ வச்சிருக்கிற விவேகானந்தர் சொல்றாரு. மாட்டுக்கறி திங்கிறவன் தான் நல்ல இந்துன்னு அந்த விவேகானந்தர் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாரு? ராமன் மாட்டுக்கறி சாப்பிட்டு வளர்ந்தவன் என்று விவேகானந்தரே சொல்றாரு. உனக்கு கோபம் தான் விவேகானந்தர் மேல காட்டு, இல்ல ராமன் மேல காட்டு. நீ ராமருக்கு கோயில் கட்டணும்னு சொல்ற, ஆனா ராமனின் பிரத்யேக உணவா இருக்கிற மாட்டுக்கறிக்கு ஏன் தடை வைக்கிற? ஏன் தடை வைக்கிற? அப்போ இந்த மாட்டுக்கறி திங்க பழக்க வழக்கத்தை மண்ணுக்குள்ள புகுத்தினது யாரு? முத முதல்ல ஆரிய பார்ப்பனர் இந்த மண்ணுக்குள்ள புகுந்த போது அவங்க தான் இந்த திங்கிறாங்க. பசுக்களை பசுக்களை பூரா வெட்டி யாகம் பண்ணி யாகத்தை போட்டு வறுக்கிறாங்க, வறுத்தப்ப சாப்பிடுறாங்க. பிறகு புத்தர் காலத்துல எழுச்சி ஏற்பட்டு புத்தர் போன்றவர்கள் எல்லாம் அந்த இந்த ஆரியர்களுக்கு எதிராக கிளர்ச்சி ஏற்பட்டது, புரட்சி செய்த போது ஏன் புத்தருக்கு செல்வாக்கு பெறுகிறது, புத்த மதத்துக்கு செல்வாக்கு பெறுகிறது என்று பாக்குறப்ப அவங்க சைவம் சாப்பிடுறாங்க. அப்ப நம்மளும் சைவம் சாப்பிடுற பழக்கத்துக்கு திரும்பிடலாம் என்று அன்றைக்கு இந்த பழக்கத்தை விட்டுட்டு இவன் அந்த பழக்கத்துக்கு போறான். இவன் மாட்டுக்கறி சாப்பிட்டு வளர்ந்தவன், அன்னைக்கு சாப்பிட்டவன் இன்னைக்கு நமக்கு உணவாக இது மாறின பிறகு இதை சாப்பிடக்கூடாதுங்கிறான். இதை போல ஒரு மோசடித்தனம் உண்டா? பன்னிக்கறி அனுப்புறாங்க, பன்னிக்கறி அனுப்புறதா அனுப்புறீங்க, அரை கிலோ அனுப்புறாங்க, ஒரு பத்து பதினஞ்சு கிலோ அனுப்புங்க, மாசம் மாசம் அனுப்பி அனுப்புங்க. ஒரு நல்ல தேதியை சொல்லிட்டீங்கன்னா நாங்களும் அந்த நேரத்துல நாங்க இருந்துக்குவோம். எவ்வளவு பிரச்சனை இருக்கு நாட்டுல மக்களை திசை திருப்புறதுக்கு. இன்னைக்கும் போராடி கொண்டிருக்கான். தஞ்சை பக்கம் கதாமங்கலம் என்ற ஊரு, எண்ணெய் குழாய்களை பறிக்கிறான், எண்ணெய் குழாய்களை அந்த மண்ணின் மக்கள் போராடுறான். இது விவசாய நிலங்களை பாழ்படுத்துது, நிலத்தடி நீர்மட்டத்தை கீழே கொண்டு போக செய்யுது, நாங்கள் விவசாயம் செய்ய முடியாது, நஷ்டப்பட்டு போனோம், எங்களுக்கு நிவாரணம் கொடுங்க என்று போராடுறான். அந்த போராட்டத்தை மீறி மறுபடியும் எண்ணெய் குழாய்களை பதிக்கிறான். எண்ணெய் குழாய் பதிக்க கூடாது என்று போராடினா அந்த போராடுகிறவரை பிணையில வெளியாட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வழக்குகளை போட்டு உள்ளதள்றான். அப்போ மண்ணின் மக்கள், நான் அந்த மண்ணில் பிறந்தவன், என் விருப்பத்துக்கு மாறாக என் விளைநிலத்தை எண்ணெய் குழாய்களை பதிப்பது அரச பயங்கரவாதம். இங்க மத்திய மாநிலத்தை ஆட்சி இருக்குது, மத்தியிலும் பாஜக இருக்குது, மாஞ்சா மாநிலத்திலும் பாஜக தான் இருக்குது. இந்த பாஜகவுக்கு யாரு அதிகப்படியா அடிமையா இருப்பது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓபிஎஸ்க்கும் போட்டி. இதுல திமுக போன்ற கட்சி திமுக வந்து கொண்டு கொண்டு நாங்கள் மதச்சார்பின்மை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் வீழ்த்துவோம். எத்தனை காலத்துக்கு ஏமாத்துவீங்க? எத்தனை காலத்துக்கு? முதன் முதலாக இந்த பாபர் மசூதி பிரச்சனை கிளப்பிவிடப்பட்டதே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான், ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்துல தான். முதன் முதலாக ராஜீவ்காந்தி இருக்கிற போதே ராமராஜ்யம் அமைப்பு என்று பேசிட்டாரு. பாஜக வலிமையான வன்மையான இந்துத்துவா என்றால் காங்கிரஸ் மென்மையான இந்துத்துவா தான். அவ்வளவுதான் வித்தியாசம். காங்கிரஸோட கூட்டு சேர்ந்து கொண்டு மத சார்பின் சார்பின்மை என்று பேசுவதெல்லாம் போலித்தனமானது. இனி இருக்கிற வழி வாய்ப்பு நாம் நிலத்தை நாம் காப்பது ஒண்ணுதான். வடநாட்டுல தடை வைக்கிறான், என்ன கருவமும் பண்ணிட்டு போறான், நாம் நிலத்துல நாம் சாப்பிடுவோம். உண்மையிலே இந்த மாட்டுக்கறி தடை வைக்கப்பட்ட பிறகுதான் நாங்க அளவுக்கு அதிகமா சாப்பிடுறோம், அளவுக்கு அதிகமா.
நீ தேவையில்லாத சிக்கல் இது. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆயிரம் சிக்கல் இருக்கிற போது மக்களை திசை திருப்புற இந்த வேலையை விட்டுட்டு ஒழுங்கா மக்களுக்கு நல்லது செஞ்சா முடிஞ்சா செய்யுங்க. இல்ல ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சும்மா கடத்திட்டாலும் போங்க, வெளிநாட்டுல போய் சுத்தி பார்த்தா போங்க. எங்களை போட்டு வதைக்காதீங்க. ஒரு அளவுதான் மக்கள் இருப்பான், ஒரு அளவுதான். அதுக்கு மேல தொடர்ச்சியா அழுத்தம் கொடுத்தால் மக்கள் புரட்சி வெடிக்கும். அப்புறம் என்ன நடக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் இந்த அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளந்தெழ வேண்டியது ஒவ்வொரு தம் தமிழ் மகனின் கடமை என்று உணர்ந்து அந்த களத்தை தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.